வண்டி உள்ள வந்துடுதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் பாருங்கள், அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வேலைக்கு வராங்க பாருங்க. வாங்க வாங்க வேலைக்கு. தண்ணி வந்ததுனால எல்லாம் சுற்றி வந்தாங்க. இப்போ தண்ணி வரவும் எல்லாம் அப்படி போகிறாங்க பார்த்தீங்களா? இதான் நாங்கள் அப்படி தான் சண்டை விட்டுக்குறோம், அப்புறம் சேர்ந்துக்கிடுவோம். எங்கள் கோயில் பாருங்க. எங்கே களை எடுக்கவா நானும் வெட்டவா? நட போறீங்களா? சரி சரி, நல்லா நடுங்க. இந்த வருஷம் நல்லா விளையணும். இன்னமும் அந்த அங்குத்தா தான் வழிகாட்டணும். நானும் நாணல் வெட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கத்தியை பற்றியெல்லாம் எங்கள் வீட்டுக்கார் தீட்டி கொடுத்தாரு. நானும் வெட்ட போகிறோம். இப்போ இங்கே நடு ஆற்றுக்கு போகிறோம் நானும் வெட்ட. என்ன பண்ணுறது, எல்லோரும் விவசாயத்தை நம்பி தான் எங்கள் ஊரே இருக்குது. விவசாயம் இல்லைன்னா எங்கள் ஊரே இல்லைங்க. பார்த்தீங்களா, நாங்கள் நடு ஆற்றுக்கு போகிறோம். அந்த ஊருக்கு கொஞ்சம் கிட்டக்க போகிறோம். அங்கே கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக நாணல் இருக்குது. இங்கெல்லாம் நாங்கள் அறுத்துட்டோம், எல்லாருமே அறுத்துட்டாங்க. மாடை விடலாம், இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குது. நான் வந்து சுய உதவி குழுவில் தலைவியாக இருக்கேன். அதுக்காக இன்றைக்கி ஐடி கார்டுக்காக ஃபோட்டோ எடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்காக வெளிலன கொஞ்சம் நாணல் அறுத்து போட்டுட்டு போகலாம், சரி வாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க எங்கள் வீட்டுக்கார். சரி போயிட்டு நாணல் அறுத்து நம்ம லட்சுமிக்கும் மகாலட்சுமிக்கும் போட்டுட்டு அப்படியே என்னம்மா
இந்த அங்கே போகமுடா, நல்லா பச்சை பச்சையாக கண்டுக்கிறேன்.
சரி அப்படியே இப்படி வாங்க.
அது முன்னாடி நின்றா இருக்கலாம், அப்புறம்
இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் டவர்லாம் இருக்குது.
இந்த பச்சை பச்சையாக இருக்கு. என்ன நின்றா இருக்கு.
ஏர்டெல் இருக்குது. கேபிள் அந்த ஊருக்கு இந்த ஊருக்கும் நடுவில் பாருங்கள் கேபிள் போகுது. எங்கள் வீட்டுக்காரங்க போகிறாங்க பாருங்கள். ஆனால் நாங்கள் பயந்துருவோம் எப்போவுமே. நாங்கள் வரையில் இங்கே கொஞ்சம் அருவாளோட தான் வருவோம். ஏன்னா நல்லது கெட்டது எல்லாமே இங்கே ஆற்றுக்குள்ளே தானே. அதனால நாங்கள் கொஞ்சம் பயப்படாமல் இருக்கிறதுக்காக அருவாளோட தான் வருவோம். அருவாள் இல்லாமல் வர முடியாது காட்டுக்குள்ளே. என்னம்மா இருக்கா?
என்ன இந்த இருக்குல்ல பச்சை பச்சையேன்னு
இருக்கலாமா? காஞ்சது மாதிரி இருக்குது, பச்சை தானே.
இந்த கிட்ட பச்சை இருக்குடா.
இங்கிட்டலாம் அறுத்துருப்பாங்களோ?
என்ன அடுத்து எல்லாம் நாணம் கட்டாகுது.
எதுக்கு இந்த இதுக்கு கீத்து போடுறதுக்கு?
அந்த கூடாரம் கூடாரத்துக்கு
இதாக இருக்கலாமா? இது நல்லா பச்சையாக இருக்கு.
இதில் தான் இருக்கும். கைப்பாடு
அப்படியே அடிக்கடிக்க வைங்க. பாருங்க, இதுதான் எங்கள் வாழ்வாதாரங்க. எங்கள் பசுவதிக்கு நாங்கள் இது போடலைன்னா எங்களுக்கு பால் கிடைக்காது.
மாதா அங்காளீஸ்வரி கணேசரா
பார்த்தீங்களா? அங்கெல்லாம் மரம் இருக்குல்ல, அது என்ன தெரியுமா?
அம்மா விஜயவந்தா தாயே அங்காள பரமேஸ்வரி தாயே அம்மா ரங்கநாதம்மா அம்மா தாயே.
சவுக்கா, சவுக்கு மரம். அந்த ஊரில் ஆற்றுக்குள்ளே கொஞ்சம் சவுக்கு போட்டிருக்காங்க.
தாய் நீங்கள் தான் பார்த்துக்கணும். கெட்டதாக இருந்தால் அப்படியே போயிடணும்.
கடவுள் தான் எங்களுக்கு வழிகாட்டணும். சூரியன் பாருங்கள், கேமராவில் ஒழுங்கா தெரியல.
மகராசி நீங்கள் தான் பார்க்கணும், வழி கொடுக்கணும். தாய் உங்களால் ஈஸி.
ப்ளீஸ் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு பொழப்பே இதுதான். எங்களுக்கு வயல்லாம் இல்லை எதுவும். இனிமேல் நாங்கள் எங்கள் பசங்க சம்பாரித்து வாங்கினாதான். நாங்கள் சின்ன ஒன்று வீட்டில் தான் வாடகைக்கு இருக்கோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நாங்களும் இந்த வெளி உலகத்துக்கு தெரியுங்க. நாங்கள் ஒரு குக்கிராமத்தில் இருக்கோம், கடைக்கோடியில் இருக்கோம். நீங்கள் எங்களை கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர் இங்கிட்ட எங்கள் கோயில் இருக்குது, அங்காள பரமேஸ்வரி, அந்த தாய் தான் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டுறது. இங்கிட்டு
எங்களுக்கு வேறு யாருமே துணை இல்லை.
ஏனாதி கோட்டை சங்கையா, இங்கிட்டு சங்கையா இருக்காங்க. தேவர் வீடு கும்பிடுவாங்க, சங்கையா இங்கிட்டு இருக்கார். இந்த பக்கம் எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சாமி எல்லாம் ஒன்று தாங்க. நாங்கள் எந்த சாமியும் நாங்கள் பிரித்து பார்க்கல. மனுஷலே நான் வந்து நமக்கு நல்ல விஷயங்கள் சொல்லித்தரும்போது அவங்கள நான் தெய்வமாக தான் நினைப்பேன் எப்போவுமே. யாரையும் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நம்ம பேசக்கூடாது. இந்த உலகத்தில் நம்ம கொஞ்சம் காலம் இருப்போம். இருக்கிற வரைக்கும் 4 நல்ல மனிதர்களை பழகணும்னு தான் நான் அந்த சேனலே ஆரம்பித்தேன். என்னோடய சேனல் பிடிக்குன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வைக்கிறேன், நான் நானில் இருக்க போகிறேன். Okay, bye friends.